குலசாமி இல்லை, உடம்புல வேறு ஃபால்ட் இருக்குன்னு சொன்னால் அப்படியே வடக்கு பக்கம் சுற்றணும், அதையும் பார்த்துங்க. குலசாமி கூப்பிடு அண்ணே, அப்படியே நகர்ந்து போங்கண்ணே, எந்த பக்கம் சுற்றுன்னு போங்கண்ணே. குலசாமி இருந்தால் நல்லா தேங்காய் மேலே போச்சுக்க. குலசாமி தென்புறம் இருந்துச்சுன்னா அப்படியே போங்க, அப்படியே சுற்றி வந்துருங்க. குலசாமி இருந்துச்சுன்னா தென்பக்கம் சுற்றி சங்கடப்படாமல் வந்துருங்க. தேங்காய் மேலே முதி சீர் அப்படியே முடி மேலே முதிக்காமல் தேங்காய் மேலே முதிச்சு வந்துரு. அப்படி நவுத்து விட்டு நவுத்து விட்டுருங்க. குலசாமி இருந்தால் தென்பக்கம் சுற்றி வந்துருங்க. அவர் கேட்ட கேள்வி அதுதான். சிறிதை சுற்றினதுக்கு அப்புறம் வாங்கினேன். ரிட்டர்ன் போகக்கூடாது, வழி விட்டு கொடுத்துறேனே. சரிண்ணே.